Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக எல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட்டு வச்ச உடனே காலி ஆகிடும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு மினிமம் சைஸ் வாழைப்பூ க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ண வாழைப்பூவை மிக்சிங் பவுலில் போட்டுடலாம்.
நூற்றி ஐம்பது கிராம் கடலை மாவு இதில் போட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை லெமன் புழிஞ்சு வச்சிருக்கிறேன், இதை ஊற்றிடலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா இதையும் போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். முக்கால் ஸ்பூன் சால்ட்டு. எல்லாம் தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சிக்கலாம். வேணா தண்ணி தெளிச்சுக்கலாம். வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம்.
நான் கொஞ்சம் தண்ணி தெளித்து வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வடை ஷேப்பில் தட்டி எடுத்துக்கலாம்.
வாழைப்பூ வடை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்த பேட்சு போட்டுடலாம். அடுத்த பேட்ச் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும். ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து அதே பிளேட்லேயே மாற்றி வச்சிடலாம்.
ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.